இன்றைக்கி gothuma dosa தான் நான் செய்ய போகிறேங்க. ஸோ அதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்டே சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, பெரிய வெங்காயம், மிளகா, கொஞ்சமாக உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மட்டும்தான் தேவை. வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு ஒரு அதாவது டின்னருக்கு செய்கிறேன். இது எங்கள் மாமனாருக்கு செய்கிறேன். அவருக்கு வந்து கோதுமை தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவருக்கு அவருக்காக மட்டும் செய்கிறேன் நான் இதை. அவ சந்தோகம் செஞ்சு வச்சுருந்தேன். அவங்க வந்து இல்லை கோதுமை தோசை வேணும்னு சொன்னதுனால இப்போ அவங்களுக்கு மட்டும் அளவாக செய்கிறேன். அதாவது அவசரமாக செய்கிறேன்னு வச்சுக்கலாம். அதனால் நான் இது என்னென்ன செஞ்சேன், எப்படியெல்லாம் போட்டு செஞ்சேங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி அதாவது ரஃப்பாக நான் வந்து வெங்காயத்தை வெட்டி வச்சுட்டேன். ஆல்ரெடி மாவு ஊற்றி கரை மாவு வந்து ஆல்ரெடி நான் மாவு, தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தோசை பதத்தை கரைச்சி வச்சுட்டேங்க. அதில் வந்து வெங்காயம், மிளகா, கருவேப்பந்தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு தோசைக்கல்லில் தோசை ஊற்றி எடுத்தால் ரெடி. சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிளகா, உப்பு, அதுக்கு ம க உப்பு கரெக்டாக போடணும். மிளகா, வெங்காயம் இதுதான் டாப்பு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா நான் உங்களுக்கு தோசை ஊற்றுறத உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். கல் மட்டும் லைட்டாக சூடானதுக்கப்புறமா அதை ஊற்றணும். இது எப்படின்னா கொஞ்சம் நல்லா இரும்பு கல்லாக இருந்தால் பெஸ்ட்டுங்க. வெரி வெரி ஹெல்த்தியும் கூட. சின்னதாக ஊற்றிக்கிறேன், ஏன்னா பெருசாக வெங்காயம் போட்டிருக்கறனால பெருசாக ரவுண்டு வராது, எனக்கு வராது. அவ்வளோதான். அது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு தேங்காய் சட்னியும் நல்லா தாங்க இருக்கும். காம்பினேஷன் வைஸ் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த சட்னி வச்சுருக்கோ பிடிச்சதை தொட்டு சாப்பிட வேண்டியது தான். தோசை ரெடி. ஓகே, தேங்க்யூங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.